ஒரு தீயில சொல்லெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடு. பல போர்பட இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்காடு.
நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலோ இந்தியா கூட்டணி. நீங்களா கொள்கையுடைய கட்சி? கொள்கையுடைய கட்சி என்றால் எந்த தேர்தல் வந்தாலும் அந்த தேர்தலில் உடன்பட்டு ஒரே கொள்கையுடைய கட்சியாக இருந்தால்தான் அது கொள்கையுடன் உண்டான கட்சி என்றுக்கு பொருள். ஆனால் உங்களுக்கு அப்படி அல்ல, அதிகாரத்துக்கு வர வேண்டும், எப்படியாவது மத்தியில் அதிகாரத்துக்கு வர வேண்டும். எப்படிப்பட்ட வேஷம் வேணாலும் போட தயாராக இருக்கின்ற கட்சி திமுக கட்சி, திமுக தலைவர். நல்லா பாத்துக்க, ஏன்னா ஆதாரத்தோட நாங்க சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு மத்தியிலே முரசொலி மாறன் அமைச்சராக இருக்கின்றார், திரு கருணாநிதி தமிழகத்திலே முதலமைச்சராக இருக்கின்றார். அப்பொழுது வாஜ்பாய்க்கு மைக்கு சரி பண்ணி கொடுக்கிறாங்க. இந்த வேலையை கூட நீங்க பார்த்தீங்க. மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சிக்கு மைக்க சரி பண்ணிக்கிற வேலை கூட உங்களுடைய முதலமைச்சரும் இன்னைக்கு திரு முரசொலி மாரசனும் சரி பண்ணி கொடுத்தீங்களே, நீங்க எங்களை பத்தி பேசலாமா? ஒரு திறமையற்ற முதலமைச்சர், காவல்துறை அவரிடத்திலே இருக்கின்றது, சரியாக நிர்வாகம் செய்யாத காரணத்தினாலே இன்றைக்கு இரண்டு காவலர்கள், மக்களை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள், அந்த இரண்டு பெண்மணியை அழைத்து சென்று ஒரு தாயினுடைய முன்ன தாயின் கண் எதிரே மகளை கற்பழித்து என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தொடர வேண்டுமா?
உன்னா கிடந்தேன் உன் பாதம் போகும் பாத வழி மண்ணா கிடந்தேன். காலகாலம் தாண்டி உயிர் ஊரக்கணிஞ்சேன். ராச ராச வந்தா உலகெல்லாம் அடைஞ்ச ஏலே.
பாலக்கோட்டில தருமபுரி மாவட்ட கூட்டுறவு அரசு பாலிடெக்னிக் கல்லூரியாக அதை மாற்றி அமைத்தது அண்ணா திமுக ஆட்சி. இன்றைக்கு அந்த சுயநிதி கல்லூரினா அந்த மாணவன் பத்தாயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்த வேண்டும். அதே அரசு பாலிடெக்னிக் கல்லூரினா ஆண்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கல்வி கட்டணம் செலுத்தினா போதும்.
தர்மமும் காக்கிற பித்த அடிபட்டு அடிபட்டு
மக்களை, தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு.
கர்ணனுக்கே இவன் அப்ப.